Hi dears, Bengal cotton saree வாங்கியாச்சு. பட் இந்த தடவை வாங்கவே கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தேன் நான். பட் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லை, அவர் வீடு வந்ததுனால வாங்கலாம் வாங்கியாச்சு. லாஸ்ட் டைம் வாங்கவே இல்லை நான்.
லுக்கா லுக்கா பண்ணா
லாஸ்ட் டைம் என்ன வந்தது, தீபாவளி வந்ததா, அப்போ ஃபெஸ்டிவல் வந்து வாங்கவே இல்லை. ஸோ இந்த தடவை வந்து வாங்கியாச்சு பாருங்கள். ரொம்ப பிளான் பண்ணி கம்மியாக தான் வாங்கணும்னு நினச்சி பிளான் பண்ணி கம்மியாக தான் வாங்கியிருக்குது. கலெக்ஷன் நல்லா தான் இருந்துச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், அம்மா ஆலிவ் க்ரீனில் பிங்க் அப்படின்றனால கொஞ்சம் எடுப்பாக இருக்குது இல்லையா? ஸோ அந்த சாரீ எடுத்தாச்சு. பட் இவர்கிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டினா லென்த்து கரெக்டாகவே இருக்கும் நம்ம கட்டுறதுக்கு. அது ஒன்று தான். ஏன்னா இன்னொரு இடத்துல வாங்கின இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லென்த் இதே வந்து பெங்கால் காட்டன் தான், பட் நல்லாவே இல்லை பாருங்கள். லென்த் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. துணி குவாலிட்டி நல்லாவே இல்லை. இதை விட ப்ரைஸ் வேறு ஜாஸ்தி. அது அது மாதிரி இருக்கனால சரி வாங்கலான்னு வாங்கி வச்சுட்டேன் பாருங்கள். இது இப்போ நல்லா ப்ரௌன் பார்ட்ரு, இது மாதிரி பீச் கலர் மாதிரி ஒரு கலரு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் பார்ட்ரு. ஸோ அது எனக்கு பிங்க் அவ்வளோ பிடிக்காது ஆக்சுவலாக உண்மையாக சொல்லணுன்னா. பட் இந்த மாதிரி இந்த வெங்காய கலர் இந்த பிங்க்னால அதில் ஒரு மாதிரி ப்ளூ பார்டர்னால இந்த சாரீ வாங்கியாச்சு பாருங்கள். இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு மாதிரி ஹாஃப் ஒயிட் சொல்லலையா, ஹாஃப் ஒயிட்டில் கிரே பார்டரு. ஸோ இந்த காட்டன் சாரீ வாங்கியாச்சு பாருங்கள். இந்த சாரீ இது கொஞ்சம் ஒர்க்கு மாதிரி இருந்தது.
அம்மா ஆரஞ்சு கலர் சொல்லு.
ஸோ ஆரஞ்சு கலர் சாரீ இது. சரின்னு சொல்லி இந்த சாரீ வாங்கியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரே. இந்த கிரே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைன் இருந்தது உள்ளே வந்து இது வெளியில் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள்.
அது நல்லா இல்ல சொல்லு. அம்மா மாமா இது நல்லா இல்ல சொல்லு.
இந்த மாதிரி பார்டர் இருந்ததுனால ஸோ நல்லா கொஞ்சம் லுக்காக அந்த மாதிரி இருந்தது.
அம்மா
ஸோ எனக்கு பிடிச்ச கிரே கலர் அப்படின்னால அதையும் வாங்கியாச்சு.
அம்மா அம்மா இது நல்லா இல்ல சொல்லு.
என்ன என்னம்மா என்னம்மா நல்லா இல்லை சொல்லவா, நல்லா தான் இருக்கு அம்மா, பிடிச்சிருக்கு.
இல்ல எனக்கு பிடிக்கல. உனக்கு பிடிக்க எனக்கு பிடிக்குது
இது வந்து ம் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ சாரீ.
அது நல் அம்மா அம்மா அது நல்லா இருக்கு சொல்லு.
இது நல்லா சாஃப்ட் மெட்டீரியல், சின்னதாக பார்டர் வந்திருக்கும் பாருங்கள். இது நல்லா இருக்குது இந்த சாரீ.
இது நல்லா இல்ல சொல்லு.
இந்த சாரீ வந்து என் கிராண்ட்சன் வந்து ப்ளூ வாங்குங்க ப்ளூ வாங்குங்கன்ட்டே இருந்தார். பட் இது வந்து பார்த்தா எங்கள் அம்மாக்காக வாங்கியிருக்கேன். பார்க்கலாம், சாஃப்டாக இருக்குது, நல்லா லென்த்தாக இருக்குது. சிக்ஸ் மீட்டர் சாரினால சரி அம்மாவுக்கு வாங்குவோமே அப்படின்ட்டு வாங்கினேன் பாருங்கள். இது எங்கள் அம்மாவுக்கு தான். நல்ல கலர். அதான் நான் சொன்ன மெட்டீரியல் வந்து சாஃப்டாக இருக்கும், அதே சமயத்தில் லென்த்தாக இருக்கும். ஆனால் இந்த சாரீ வாங்கியாச்சு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உள்ளே பாருங்கள், ஒரு மாதிரி க்ரீன் இந்த சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நான் என் ஃப்ரெண்டும் வந்து ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டேன். ஆக்சுவலி என்னோடதில்லை, அவங்களோட கலரு உங்களுக்கு இது. நான் வந்து பிளாக் வாங்கிட்டேன். பிளாக்ல ஒரு மாதிரி காப்பர் பார்டர்ன்றப்ப கொஞ்சம் லுக்காக அந்த மாதிரி இருந்தது சாரி.
அம்மம்மா அது சைரஜாக்கு.
அது முந்தானே
மாமா நீ என்ன நாளைக்கு நீ நாளைக்கு என்ன சொல்லிருப்ப?
காப்பர் பாருங்களேன், நல்லா இருக்கா?
சைலஜாக்கு.
சைலஜா, ஆமாம், என் ஃப்ரெண்டு பேர் சைலஜா. அதான் வந்து என் கிராண்ட்சன் சொல்கிறாரு சைலஜாக் அப்படின்னு. சைலஜா ஆண்டி சொல்லுங்கள் அவங்களுக்கு இந்த சாரீ.
சைலஜா.
ஸோ நம்ம கலெக்ஷன் சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன். வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி ஓரளவுக்கு வாங்கியாச்சு. உடனே எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு வாங்கினால கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே அம்மாவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. காட்டன்ஸ் எல்லாம் சாஃப்டாக இருக்கும் இல்லையா? இதுதான் நம்மளோட சாரீ. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி காட்டன் லவர்ஸ் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். அவங்க நம்பர் ஆல்ரெடி நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இனிமேல் இந்த வீடியோ பார்க்குறவங்களும் என்ன சொல்லுங்கள், அவங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி லென்த்து நல்லாவே இருக்கும், அது எந்த காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டாம், நல்லா இருக்கும் உங்களுக்கு. ப்ளவுஸ் அவரே சொல்லிடுவார், ப்ளவுஸ் எதுலையுமே ஸ்டிச் பண்ண வேண்டான்றவார் அவர். ஸோ எப்படி நம்மளோட கலெக்ஷன் நல்லா இருக்கா? Okay, thank you, bye.